மாதா அன்னபூர்ணேஸ்வரி சரணம். இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ஒரு கொழுக்கட்டை ஐட்டம் என்னென்னா, நேந்திரம் பழம் வச்சு ஒரு கொழுக்கட்டை உண்டாக்க போகிறேன். அது எப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி Ammama's Kitchen subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. வாங்கோ எப்படி பண்ணலான்னு காமிச்சு தரேன். நான் இந்த இந்த ஒரு டம்ளருக்கு அரிசி, பச்சரிசியை எடுத்து நல்லா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு இதுலேயே ஒரு மூணு ஏலக்காய் போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதே டம்ளருக்கு முக்கால் டம்ளருக்கு வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு நேந்திரம் பழம், நல்லா பழுத்த பழம் நேந்திரம் பழம். அதை வந்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுட்டுருக்கேன். இது ஒரு அரை முடிக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுட்டுருக்கேன். வாங்கோ இது எப்படி உண்டாக்கணுன்றதை நான் காமிச்சு தரேன். இப்போது ஒரு ஒன்றரை டம்ளருக்கு அடுப்பில் வெல்லம் விட்டு சூடு பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த வெல்லம், இந்த வெல்லத்தை இதில் போட்டு விடலாம். இது நல்லா கரைஞ்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை விட்டு நல்லா கரையட்டும். வெல்லம் எல்லாமே கரைஞ்சாயாச்சு. இதை வடிகட்டிட்டு காமிக்கிறேன். வெள்ளை தண்ணியை வடிகட்டிட்டு இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம்னா, நம்ம நேந்திரம் பழம் நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நேந்திரம் பழத்தை இதில் போட்டுடலாம். அடுப்பு வந்து ஸ்லிம்மில் தான் இருக்குது. அடுத்தது தேங்காய், அரிசி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அரிசியும் ஏலக்காய் ஒரு மூணு எண்ணம் போட்டு இந்த அரிசியோடையே நான் அடித்து வச்சுட்டேன். இது கொஞ்சம் கெட்டியாகட்டும். இல்லை மிச்சம் கொஞ்சோண்டு அலம்பி விடுறேன் இந்த அரிசி இதை. இப்போ இதை கெட்டி இல்லாதக்கு நான் இது பண்ணிடுறேன். கெட்டி ஆகணும். இந்த ஸ்லிம்மில் வச்சுட்டே ஃபஸ்ட்டு இதில் விஸ்கு வச்சு நம்ம நல்லா நம்ம கெட்டி பண்ணிக்கலாம். இதை இந்த கட்டி கட்டியாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் உடஞ்சி போயிடும். இது உடஞ்சி இது கெட்டி ஆகும். நல்லா கொழக்கட்டை மாவு இதுக்கு பதத்துக்கு இது கெட்டி ஆகும்.
இப்போது இந்த மாதிரி கெட்டியாக இருக்குது. இதில் நான் ஒரே ஒரு ஸ்பூனுக்கு நெய் விட்டுக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் போதும் வாசனைக்கு வேண்டிட்டு. நல்லா இதோடு சேர்த்து கெட்டியாகிடுது பார்த்தீங்களா மாவு. கொஞ்சம் இதை நல்லா ஆறட்டும். இதை நம்ம கொழக்கட்டையாக, பிடி கொழக்கட்டையாக நம்ம பிடிச்சு வைக்க போகிறோம். அடுப்பு அணைச்சிட்டு ஆறட்டும். இப்போ நல்லா ஆறெடுத்து இதை நம்ம இப்படி எடுத்துட்டு உங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்படி உருட்டிட்டு இப்படி இந்த விரல் இப்படி படுற மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா அழுத்தி உருட்டுங்கோ. நல்லா அழுத்தி உருட்டிவிட்டு இப்படி ஒரு ப்ரெஸ்ஸிங் பண்ணியாச்சுன்னா இப்படி வரும். எல்லாமே இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டு இப்போ நம்ம இதை ஆவியில் வச்சு வேக வைக்கலாம். இப்போது சீஞ்சட்டியில் தண்ணி வச்சு அது கொதிச்சுட்டுருக்கு. இப்போ நம்ம பிடிச்ச இந்த கொழக்கட்டை எல்லாமே இதில் வச்சு விடலாம். எல்லா கொழக்கட்டையும் நான் இதில் வச்சுட்டேன். இப்போ மூடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இது நல்லாவே வெந்து கிடைக்கும். ஆல்ரெடி நம்ம வந்து இதை நல்லா இது பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம மாவு நல்லா கலரி எடுத்துகிட்டு இருக்கோம் சூட்டில். இப்போ இது நல்லா ஒரு பத்து நிமிஷத்தில் வேகும். வெந்துட்டு அது எப்படி வந்திருக்குன்னு நான் உங்ககிட்ட காமிச்சு கொடுக்குறேன் நான். இப்போ பார்க்கலாமா எப்படி வெந்திருக்குன்னு. நல்லா மேலே வந்து பாலிஷிங் மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் வெந்தாயாச்சு. இப்போ நான் அடுப்பை அணைச்சி விட்றேன். இது கொஞ்சம் நல்லாவே ஆறட்டும். ஆறிட்டு நம்ம எடுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும், கையும் சுடாதிக்கு இருக்கும். நான் ஆறிட்டு ஒரு பிளேட்டில் நான் எடுத்து வச்சுட்டு உங்ககிட்ட காமிச்சு தரேன். இப்போது எல்லாமே ஆறி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போது இது இப்போ பிட்டு காமிக்கட்டுமா? எவ்வளோ சாஃப்டாக இந்த பாருங்க, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து ஆவியில் வெந்தது தான், இதில் வேறு எதுவுமே கிடையாது. தாராளமாக நீங்கள் குழந்தைகளுக்கு உண்டாக்கி கொடுக்கலாம். குழந்தைகளையும் ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவா. அதோடைய வாசனை, நேந்திரம் பழத்தோட வாசனை ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் ஆற்றுல உண்டாக்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் கட்டாயமாக சொல்லுங்க உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றது. Ammama's Kitchen இல் Nendram Pazham Pidi Kozhukattai ரெடியாக இருக்குது.